வணக்கம். +2 Exam முடிஞ்சது. ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. மே 9ஆம் தேதி ரிசல்ட்டு. அதுக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான பணிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்க, அது நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சில பேர் கலை அறிவியல் கல்லூரி, மருத்துவம், பாலிடெக்னிக், ITI, சட்டக்கல்லூரி அந்த மாதிரிலாம் சேர்றதுக்கு விரும்புவீங்க. காலேஜில் சேர்றதுக்கு நம்ம என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். அப்படியே இந்த லீவை எப்படி நம்ம பயனுள்ளதாக மாற்றிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். காலேஜ் சேர்றதுக்கு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரொம்ப முக்கியம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு 10ஓ 20ஓ எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோவும் ஒரு 20 எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதை டிஜிட்டல் வடிவில், அதாவது உங்கள் செல்ஃபோன்லேயோ பென்ட்ரைவ்லேயோ அல்லது மெயில்லையோ போட்டு வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ நம்ம அப்போ எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் போய் புதுசாக ஃபோட்டோ பிடிக்க முடியாது. எப்பயுமே ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் காலேஜில் சேர்றதுக்கு ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அதான் கேட்பாங்க. அதனால் இப்போ எடுத்து வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதை மெயினாக டிஜிட்டல் வடிவில் வச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுங்க. நேஷனலைஸ்டு பேங்க்கில் SB account ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இருக்கும். அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் எல்லாருக்குமே SB account கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்புக்கு எல்லாத்துக்குமே ஓப்பன் பண்ண சொல்லியிருப்பாங்க பள்ளியிலேயே. இல்லாதவங்க ஒரு SB account open பண்ணி வச்சுக்கோங்க. அக்கௌண்ட்டு கண்டிப்பாக தேவை. நேஷனலைஸ்டு பேங்காக இருந்தால் அது பெஸ்ட்டு, அது பார்த்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா பாருங்கள். பர்த் சர்டிஃபிகேட் பெரும்பாலும் எல்லாரும் வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த காலத்தில் எல்லாருக்கிட்டையுமே பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது. சப்போஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த நகராட்சி, மாநகராட்சி அல்லது பேரூராட்சி அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணி பர்த் சர்டிஃபிகேட் கேட்டு வாங்க. ஆன்லைனில் கூட அப்ளை பண்ணலாம். இ சேவை மையத்தில் மூலயமா அணுகி நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் கேட்டு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் எல்லார்கிட்டையும் இருக்குதான்னு பாருங்கள். ஜாதி சான்றிதழ் இல்லை அப்படின்னா நீங்கள் இ சேவை மையத்து மூலியமாகவோ அல்லது நம்மளே கூட கம்ப்யூட்டரில் அப்ளை பண்ணலாம். அந்த சம்மந்தப்பட்ட வெப்சைட் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக முக்கியம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதை டிஜிட்டல் வடிவிலையும் வாங்கி வச்சுக்கோங்க. QR கோடோட ஜாதி சான்றிதழ் இப்போ கொடுக்குறாங்க. அதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறது தான். அது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக முக்கியம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அதுவும் முக்கியம். அது ஒன்று அப்ளை பண்ணி இ சேவை மையத்து மூலியமாகவே அதுவும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் அப்ளை பண்ணி ஒன்று வாங்கிக்கோங்க. அப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் தான் எங்கள் வீட்டில் நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் படிக்க போகிறேன் அப்படின்னா அந்த முதல் தலைமுறை பட்டதாரி அது நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதையும் இ சேவை மையம் மூலமாகவே நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் மெயினாக வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா காலேஜில் சேர்றதுக்கு அப்புறம் ஸ்காலர்ஷிப்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் நமக்கு தேவை. அதையும் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக ஆதார் கார்டில் உங்கள் பேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப முக்கியமானது. ஆதார் கார்டில் உங்கள் பேர் 10th சர்டிஃபிகேட்டில் +2 சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்கணும். நிறைய பேருது ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா அவங்க பேர், அதுக்கப்புறம் அவங்க அப்பா பேர் இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறத மாற்றிக்கோங்க. 10th சர்டிஃபிகேட்டில் உங்கள் பேர் இருக்கும், ஸ்பேஸு இனிஷியல் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஆதார் கார்டுலையும் மாற்றிக்கோங்க. 10th சர்டிஃபிகேட்டில் வந்து பேர் புள்ளி இருந்து இனிஷியல் இருந்தால் அது மாதிரி மாற்றிக்கோங்க. அல்லது இனிஷியல் முன்னாடி இருந்து பேர் பின்னாடி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஆதார் கார்டில் மாற்றிக்கோங்க. எது எப்படி இருந்தாலும் 10ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட்டில் 12ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆதார் கார்டில் உங்கள் பேரை நீங்கள் மாற்றிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். பேரை 2 முறை தான் நம்ம ஆதார் கார்டில் மாற்ற முடியும். அதனால் கேர்ஃபுல்லாக மாற்றிக்கோங்க. சில பேர் இப்போ சுரேஷ்குமார்னு ஒருத்தர் இருக்கார், சுரேஷ் ஸ்பேஸு குமார் அப்படின்னு இருக்குது 10th சர்டிஃபிகேட்டில் அப்படின்னா ஆதார் கார்டுலையும் சுரேஷ் ஸ்பேஸு குமார் அப்படி இருக்கா பாருங்க. அதுக்கப்புறம் இனிஷியல் இருக்கா பாருங்க. ஆதார் கார்டில் உங்கள் பேருக்கு பின்னாடி அப்பா பேர் இருந்தால் அதை உங்கள் 10th சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இது ரொம்ப மஸ்ட்டு, பார்த்துக்கோங்க. அப்புறம் 10th சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்குதோ அதே டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் ஆதார் கார்டுலையும் நீங்கள் மாற்றிக்கணும். அதுவும் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. 10th சர்டிஃபிகேட்டில் டேட் ஆஃப் பர்த்தும் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த்தும் ஒரே மாதிரி இருக்கணும். பர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னு சொல்லி பாருங்கள், அதையும் கரெக்ஷன் பண்ணுங்கள். பர்த் சர்டிஃபிகேட்டு, 10th certificate, Aadhaar கார்டில் ஒரே மாதிரி டேட் ஆஃப் பர்த் இருக்குதான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது மெயின், இது பார்த்துக்கோங்க. இதை உடனடியாக சரி பண்ணிடுங்க. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 20 நாளைக்குள்ளே வந்துடும். சரி பண்ணிக்கோங்க. ரேஷன் கார்டில் உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்கள். அப்பா பேர், அம்மா பேர், உங்கள் ரேஷன் கார்டு உங்கள் பேர் இருக்கா, TC, mark sheet, 10th mark sheet, ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் என்னென்ன இருக்குதோ உங்ககிட்ட எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க ரெடியாக. அதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் PDF வடிவில் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் செல்ஃபோனில். +2 முடிஞ்ச முன்னாடி உங்களுக்கு டெம்பரரி மார்க் ஷீட் கொடுப்பாங்க, ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து அப்புறம் ஜெராக்ஸ் போட்டுக்கலாம். இப்போதைக்கு 10th mark ஷீட்டை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. 10th professional mark sheet ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் ஜெராக்ஸ் போடாதீங்க. 10th original mark sheet இருக்கும், அதை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. 11thலேயும் ப்ரொஃபஷனல் ஒன்று கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. 11th 12th எல்லாமே சேர்ந்து நமக்கு மார்க் ஷீட்டு ப்ரொஃபஷனல் வந்துடும். அதனால் நம்ம அதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்போது ரிசல்ட் வந்த முன்னாடி நம்ம ஜெராக்ஸ் போட்டுக்கலாம். பேன் கார்டெல்லாம் முடிஞ்சு அப்ளை பண்ணுங்கள். அது 18 வயசுக்கு மேலே இருக்குதா என்ன, எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லி அந்த பேன் கார்டில் போய் விசாரிங்க. பேன் கார்டு முடிஞ்சு அப்ளை பண்ணுங்கள். கல்லூரி சேர்றதுக்கு, காலேஜ் சேர்றதுக்கு நம்ம மெயினாக டெய்லி பேப்பர் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். நியூஸ் பேப்பரு உங்களுக்கு அருகாமையில் என்ன நியூஸ் பேப்பர் கிடைக்குதோ அந்த நியூஸ் பேப்பர் நீங்கள் பாருங்கள். உதாரணத்துக்கு உங்கள் வீட்லேயே நிறைய பேர் நியூஸ் பேப்பர் வாங்குவீங்க. அந்த நியூஸ் பேப்பர் டெய்லி படிங்க. காலேஜ் நியூஸ் ஏதாவது வருதா என்னன்றதை பாருங்கள். என்னைக்கு விண்ணப்பம் விண்ணப்பிக்கணும், என்னைக்கு லாஸ்ட் டேட்டு, எப்படி அப்ளை பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருங்க. உங்கள் வீட்டில் வாங்குகிற பேப்பர் இல்லாமல் தனியாக நீங்கள் கடைகளில் வெளியில் போனீங்கன்னா டீ கடைகளில் அங்கெல்லாம் வந்து பேப்பர் வச்சுருப்பாங்க. பக்கத்து வீட்டில் அங்கெல்லாம் கூட பேப்பர் ஏதாவது அவங்க வேறு பேப்பர் ஏதாவது வாங்கியிருந்தாங்கன்னா அதை பார்த்து நீங்கள் டெய்லி படிங்க. ஒரு 2-3 பேப்பர் டெய்லி பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரும்பான்மையான காலேஜுங்க அப்ளை பண்ணுறது எல்லாமே ஆன்லைனில் தான். அதனால் நீங்கள் அந்த உங்களுக்கு எந்த காலேஜில் நீங்கள் சேரணும்னு விரும்புகிறீங்களோ, எந்த பாடப்பிரிவில் சேரணும்னு விரும்புகிறீங்களோ அதுக்கு ரிலேட்டடான அந்த வெப்சைட்டை நீங்கள் அடிக்கடிக்க பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது காலேஜில் சேரத்துக்குள்ளே இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஏதாவது இருந்தால் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த விடுமுறையில் நம்ம எப்படி பயனுள்ளதாக மாற்றிக்கிறது அப்படின்னா, 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியுமா அது பாருங்கள், டிரைவிங் கற்றுக்கோங்க. அப்புறம் கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது கற்றுக்கோங்க. கம்ப்யூட்டர் கோர்ஸ் எல்லாருமே கற்றுக்கலாம். கம்ப்யூட்டர் கோர்ஸ் கற்றுக்கிறதுன்றது எம்எஸ் ஆஃபீஸ் மெயினாக MS Office, Word, Excel, PowerPoint, internet, கம்ப்யூட்டருடைய பேசிக் ஃபண்டமெண்டல் அதை கற்றுக்கிறது தான் கம்ப்யூட்டர் கோர்ஸ் கற்றுக்கிறது. இது இல்லாமல் கம்ப்யூட்டர் லைனில் தான் நான் போக போகிறேன், எனக்கு அதுதான் விருப்பம் அப்படின்றவங்க ஏதாவது ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கோங்க. C, C++, Java அந்த மாதிரி ஏதாவது ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லது வெப்சைட் வெப் டிசைனிங் சம்மந்தமான ஏதாவது லாங்குவேஜ் ஏதாவது இருந்தால், ஸ்கிரிப்டிங் லாங்குவேஜ் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் கற்றுக்கோங்க. இல்லை கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் சம்மந்தமாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதுக்கு சொல்லித்தர சென்டர் ஏதாவது இருக்கா பாருங்கள். அல்லது கம்ப்யூட்டர் கடை வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட போயிட்டு சேர்ந்துக்கலாம். நம்ம ஹார்ட்வேர் சம்மந்தமான அந்த கற்றுக்கிறதுக்காக அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு அவங்க கூடயே அவங்க எப்படி எப்படிலாம் அந்த கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆன கம்ப்யூட்டர் எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். நெட்ஒர்க்கிங்கு இந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்குது. அனிமேஷன் கோர்ஸ் இருக்குது, அதை நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். இந்த 2-3 மாதத்துக்கு காலேஜ் சேர்ற வரைக்கும் இதெல்லாம் நீங்கள் படிக்கலாம். மெயினாக இந்த ஆர்ட்ஸ் குரூப்பு படிக்க விருப்பப்படுறவங்க, ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்தவங்க, அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்தவங்க, காமர்ஸ் கம்ப்யூட்டர் குரூப் எடுத்தவங்க, அவங்க எல்லாமே இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் படிக்கலாம். ப்ளஸ்ஸு டைப்ரைட்டிங் நீங்கள் போகலாம், அது பெஸ்ட்டு. டைப்ரைட்டிங்கு குரூப் 4 எக்ஸாமில் டைப்ரைட்டிங் முடித்தவங்களுக்கு தனியாகவே அலாட்டட் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் டைப்ரைட்டிங் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுமே ஹையர் லோயர் ரெண்டுமே முடிச்சு வைக்கலாம் நீங்கள், அது பாருங்கள். ஸோ இது எல்லாமே இந்த விடுமுறையில் நீங்கள் செஞ்சு முடிங்க. மெயினாக வந்து நான் முன்னையே சொன்ன மாதிரி ஆதார் கார்டில் உங்கள் பேர் எப்படி இருக்குன்றதை அதை சரி பண்ணுங்கள். பேங்க் அக்கௌண்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிவிடுங்க. இது ரெண்டும் மெயின், அது பார்த்துக்கோங்க. நீங்கள் கல்லூரியில் சேர்ற வரைக்கும் அந்த தொடர்புடைய நியூஸ் பேப்பரு அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல்லையும் முக்கியமான நியூஸ் ஏதாவது இருந்தால், படிப்பு சம்மந்தமான நியூஸு, எப்போ அப்ளை பண்ணுறது, அது எல்லாமே நம்ம போடலாம். இன்னும் ஏதாவது இருந்தால் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.